வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வீடொன்றில் தேங்காய் திருட முற்பட்டவர் மீது துப்பாக்கி பிரயோகம். அஸ்வெசும பயனாளர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளமை ஆய்வுகளில் கண்டறிவு. நாட்டில் உயிருடன் பிறக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை 1 லட்சம் வரை குறைவடைந்துள்ளதாக அறிவிப்பு. மட்டக்களப்பு கல்லடி வீதியோர வியாபாரிகளுக்கிடையில் இடம்பெற்ற மோதலில் ஒருவர் உயிரிழப்பு. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருக்கலாம் என அறிவிப்பு. கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய இஷாரா செவ்வந்தி இந்தியாவிற்கு தப்பிச் சென்றதாக தகவல். இலங்கை நாடாளுமன்றில் தமிழ் மொழி மூலம் பேசுவதற்கு உரிமை வழங்கப்படுவதில்லை என ராமநாதன் அர்ச்சுனா குற்றச்சாட்டு. நகைகளுக்காக நெருங்கி பழகிய நபரை கொலை செய்த நபர் தொடர்பில் விசாரணை. திருமணம் முடிந்த இரண்டாவது நாளில் பெண் குழந்தையை பெற்றெடுத்த மணமகள் தொடர்பில் தகவல். உக்ரைனுக்கான இராணுவ உதவிகளை நிறுத்துமாறு அமெரிக்க ஜனாதிபதி உத்தரவு. சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் 2 பெண்கள் இன்று காலை விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைப்பற்றப்பட்ட சிகரெட் தொகையின் மொத்த மதிப்பு தோராயமாக 3 மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இருவரில் ஒருவர் பொலனறுவை பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடைய பெண் என்பதுடன் மற்றைய பெண் நாரமல பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடைய பெண் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகள் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் இந்த சிகரெட்டுகளை கொண்டு வருவதற்காகவே இருவரும் சுற்றுலா விசாக்களின் கீழ் துபாய்க்கு சென்றுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. குளியாப்பிட்டிய போலீஸ் பிரிவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் காயமடைந்த ஒருவர் சிகிச்சைக்காக குளியாப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று மாலை இத்துப்பாக்கிச் சூட்டு பிரயோகம் இடம்பெற்றுள்ளது. குளியாப்பிட்டிய போலீஸ் பிரிவின் பிடதெனிய பகுதியில் உள்ள தொரப்பிட்டி தோட்டத்தில் தேங்காய் பறிக்க அனுமதியின்றி தோட்டத்திற்குள் நுழைந்ததற்காக தோட்ட காவலாளியினால் குறித்த நபர் சுடப்பட்டுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட 12 துளை துப்பாக்கியுடன் துப்பாக்கிச் சூட்டை நடத்திய மெதிரிகிரிய பகுதியைச் சேர்ந்த 41 வயதுடைய சந்தேக நபரை குளியாப்பிட்டிய போலீசார் கைது செய்துள்ளனர். அஸ்வெசும சலுகைகளை பெறுபவர்களில் சிலர் போதைக்கு அடிமையாகி வருகின்றமை கண்டறியப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற வளாகத்தில் அமைச்சர் உபாலி பன்னிலக்கே தலைமையில் நடைபெற்ற கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் தொடர்பான ஆலோசனைக் குழுவின் தொடக்க கூட்டத்தின் போது இவ்விடயம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அஸ்வெசும சலுகைகளை பெறுபவர்களில் சிலர் போதைப் பொருளுக்கு அடிமையாகி விட்டதாக சுட்டிக்காட்டப்பட்டதுடன் போதைப்பொருள் பயன்பாட்டை தடுக்க பாடசாலை மட்டத்தில் எடுக்கப்பட வேண்டிய விழிப்புணர்வு திட்டங்கள் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கான ஓய்வூதிய திட்டங்களைப் போன்று சமூக பாதுகாப்பு பொறிமுறையை அறிமுகப்படுத்துதல், மாதிரி சமூக வலுப்படுத்தும் கிராமங்கள் மூலம் ஸ்மார்ட் கிராமங்கள் திட்டத்தை செயற்படுத்துதல், கிராமப்புற நுண்ணிதி கடன்களின் சவால்களை எதிர்கொள்வது குறித்து அமைச்சர்கள் ஆலோசனைக் குழுவில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
நாட்டில் உயிருடன் பிறக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை சுமார் 1 லட்சம் வரை குறைவடைந்துள்ளதாக இலங்கை சமூக சுகாதார நிபுணர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. உலக பிறப்பு குறைபாடுகள் தினத்தை முன்னிட்டு கொழும்பு மருத்துவ சங்க மண்டபத்தில் நடைபெற்ற கருத்தரங்கில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே கொழும்பு மருத்துவ சங்கத்தின் தலைவர் நிபுணர் டாக்டர் கபில ஜெயரத்ன இதனை தெரிவித்தார். 2023 மற்றும் அதற்கு முந்தைய ஆண்டுகளில் நாட்டில் உள்ள மருத்துவமனைகளில் தோராயமாக 3,40,000 நேரடி பிறப்புகள் இடம்பெற்றது. எனினும் 2024ஆம் ஆண்டு 2,40,000 நேரடி பிரசவங்களே இடம்பெற்றுள்ளன. இப்பிறப்புகளில் ஒவ்வொரு ஆண்டும் 4,000 முதல் 5,000 வரை பிறப்பு குறைபாடுகள் உள்ள குழந்தைகள் பதிவாகுவதாகவும் வைத்தியர் தெரிவித்துள்ளார். பெற்றோரின் மரபணு மாற்றங்கள், தாயின் சரியான ஊட்டச்சத்து இல்லாமை போன்ற காரணிகள் பிறப்பு குறைபாடுகளுடன் குழந்தைகள் பிறப்பதற்கான காரணங்கள் எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஒரு குழந்தையை கருத்தரிப்பதற்கு முன்பு தாய் தனக்கு ஏற்படக்கூடிய ஏதேனும் சிக்கல்கள் குறித்து விழிப்புடன் இருப்பதும் பொருத்தமான பரிசோதனைகளை மேற்கொள்வதும் முக்கியம் என சிறப்பு மருத்துவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். பாதாள உலக கும்பல் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி கடந்த ஆண்டு டிசம்பரில் கந்தானையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். டிசம்பர் 13, 2024 அன்று கந்தானையில் உள்ள ஒரு வீட்டில் சமிது தில்ஷான் பியூமங்கா கந்தனாராச்சி துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு அப்பகுதியை விட்டு தப்பிச் சென்றதாக போலீஸ் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. வெளிநாட்டில் வசிக்கும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியினால் இத்துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளமையும் தெரியவந்துள்ளது. 90 நாள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களம் சந்தேக நபரை விசாரித்த பின்னர் இத்தகவலை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது. 27 வயதான சந்தேக நபர் பிப்ரவரி மாதம் கொழும்பு நீதிமன்றத்திற்குள் இருந்தபோது ஒரு சட்டத்தரணி போல் மாறுவேடமிட்டு கணேமுல்ல சஞ்சீவ மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சந்தேக நபரை தற்போது கொழும்பு குற்றப்பிரிவினர் 90 நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் தடுத்து வைத்து விசாரித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு கல்லடி பாலத்திற்கு அருகாமையில் விடுதியொன்றிற்கு முன்பாக வீதியோரத்தில் பட்டாரக வாகனத்தில் மரக்கறி வியாபாரம் செய்வோருக்கிடையில் ஏற்பட்ட மோதல் காரணமாக ஒருவர் உயிரிழந்துள்ளார். இத்தாக்குதல்களை மேற்கொண்டார்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வாழைச்சேனை பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தையான 31 வயதுடைய வர்த்தகரான டிலக்ஷன் என்பவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக மட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு அரசடி பகுதிக்கு கல்லடி பாலத்திற்கும் இடையில் வீதியோரத்தில் பட்டாரக வாகனங்களில் மரக்கறிகளை கொண்டு வந்து வியாபாரிகள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வருவதை வழமையாகும். இந்நிலையில் நேற்றிரவு சுமார் 7 மணியளவில் சம்பவத்தில் உயிரிழந்தவரின் சகோதரரான வியாபாரி தனது பட்டாரக வாகனத்தை நிறுத்தி வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தார். இதன்போது குறித்த வாகனத்திற்கு அருகாமையில் இன்னொரு வர்த்தகர் தனது வாகனத்தை நிறுத்தி வியாபாரம் செய்த போது இருவருக்கும் இடையே வாய்த்தர்க்கம் ஏற்பட்டது. இவ்வாய்த்தர்க்கம் பின்னர் கைகலப்பாக மாறியதில் உயிரிழந்தவரின் சகோதரர் உயிரிழந்த அண்ணாவுக்கு கையடக்க தொலைபேசி ஊடாக அழைப்பு விடுத்து அங்கு வரவழைத்துள்ளார். தொடர்ந்து அங்கு ஏற்பட்ட கைகலப்பு காரணமாக 4 பேர் கத்தி மற்றும் கூரிய ஆயுதங்களால் தாக்குதலை மேற்கொண்டதை அடுத்து படுகாயமடைந்த நிலையில் மட்டு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் குறித்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது.
தாக்குதலை மேற்கொண்டு அங்கிருந்து தப்பியோடிய கொக்குவில் பிரதேசத்தைச் சேர்ந்த 4 வர்த்தகர்களும் போலீசாரிடம் சரணடைந்ததை அடுத்து அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி 6ஆம் தேதி வரை இலங்கையில் தங்கியிருப்பார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமரின் இலங்கை விஜயத்தை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்வதற்கு இந்தியாவிலிருந்து உயர்மட்ட பாதுகாப்பு குழு ஒன்று நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விஜயத்தின் போது ஜனாதிபதி மற்றும் பிரதமர் உள்ளிட்டோருடனான கலந்துரையாடலை அடுத்து சம்பூர் பகுதிக்கு ஹெலிகாப்டரில் சென்று மின் திட்டம் ஒன்றை இந்திய பிரதமர் ஆரம்பித்து வைக்கவுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று அனுராதபுரம் ஸ்ரீ மகாபோதிக்கு சென்று வழிபாடுகளிலும் ஈடுபடுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தங்கியிருந்ததாக கூறப்படும் 5 வீடுகளையும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் சுற்றி வளைத்த போதிலும் அவர் குறித்த எந்த தகவலும் கிடைக்கவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்புக்கு அருகிலுள்ள 2 சொகுசு குடியிருப்பு வளாகங்களில் 2 வீடுகளும், கொழும்பு மற்றும் குருநாகல் பகுதியில் உள்ள 3 வீடுகளும் இவ்வாறு சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளது. எனினும் இச்சுற்றி வளைப்பின் மூலம் முன்னாள் போலீஸ் மா அதிபர் பற்றிய எத்தகவலும் கிடைக்கவில்லை என குற்றப்புலனாய்வு பிரிவினர் அறிவித்துள்ளனர். 2023ஆம் ஆண்டு மாத்தறை வெலிகம பெல்லனை பகுதியிலுள்ள W15 உணவகம் ஒன்றிற்கு அருகில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் தொடர்பாக முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தேடப்பட்டு வருகின்றார். இத்துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் கொழும்பு குற்றப்புலனாய்வின் சார்ஜென்ட் ஒருவர் கொல்லப்பட்டதுடன் மற்றொரு அதிகாரி படுகாயமடைந்திருந்தார். குறித்த உணவகம் ஊவா மாகாண ஆளுநர் AJM முசம்லின் மகனான முகமது இஷாம் ஜமால்தீனுக்கு சொந்தமானது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் உட்பட 8 பேரை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் அண்மையில் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் நீதிமன்றின் உத்தரவிற்கமைய முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்னெடுத்துள்ளது. புதுக்கடை நீதிமன்றத்தில் கணேமுல்ல சஞ்சீவ படுகொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி கடல் வழியாக இந்தியாவிற்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான அனைத்து வழிகளும் தடுக்கப்பட்டிருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளனர். எனினும் இஷாரா செவ்வந்தி படகு மூலம் இந்தியாவிற்கு தப்பிச் செல்வதற்கான சாத்தியக்கூறுகளை கருத்தில் கொண்டு செவ்வந்தியை பற்றிய அனைத்து தகவல்களும் இந்திய பாதுகாப்பு படையினருக்கு வழங்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்தியாவில் வசிக்கும் தேடப்படும் குற்றவாளிகளை கைது செய்து நாடு கடத்துவதற்கு இந்தியா ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் இதுபோன்ற நபர்களை இதற்கு முன்பும் இலங்கைக்கு நாடு கடத்தியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் இஷாரா செவ்வந்தி தற்போது இந்தியாவிற்கு பயணம் செய்துள்ளாரா என்பது உறுதிப்படுத்தப்படாத நிலையில் அவரை கண்டுபிடிப்பதற்கான தொடர் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். நாட்டில் சூதாட்ட விடுதிகள், பந்தயம் உள்ளிட்ட தொழில்களில் ஈடுபட்டுள்ளவர்கள் பிப்ரவரி மாதத்திற்கான வரிகளை இம்மாதம் 7ஆம் தேதி அல்லது அதற்கு முன் செலுத்த வேண்டும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. இதேவேளை மார்ச் மாதத்திற்கான வரிகளை ஏப்ரல் முதல் வாரத்தில் அல்லது அதற்கு முன் செலுத்த வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
தனது வெளிநாட்டு பயணத்தின் போது கூடுதல் செலவுகளுக்காக தனது அமைச்சகத்தால் வழங்கப்பட்ட பணத்தை அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் செலவிடாது மீள கையளித்துள்ளார். இதன்படி அவர் 240 அமெரிக்க டாலர்களை அமைச்சகத்தின் பொருளாளரிடம் மீள ஒப்படைத்துள்ளதுடன் அதற்கான பற்றுச்சீட்டையும் பெற்றுக் கொண்டுள்ளார். இது இலங்கை ரூபாய் பெறுமதியில் 69,960 ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி 11ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை ஜெனீவாவில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் கலந்து கொள்ள அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் வெளிநாடு சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பொதுமக்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்தும் விதமான நியாயமற்ற தொழிற்சங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படக்கூடாது என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ வலியுறுத்தியுள்ளார். இவ்வாண்டு வரவு செலவு திட்டத்தில் இருந்து கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்டதனால் மார்ச் 5ஆம் தேதி நாடு தழுவிய வேலைநிறுத்தம் தொடங்கப்படும் என அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் ஊடகங்கள் மூலம் வெளியிட்ட அறிக்கைக்கு பதிலளிக்கும் வகையில் அவர் இக்கருத்தை முன்வைத்தார். தொழிற்சங்க போராட்டம் இல்லாமலேயே இவ்வரசாங்கம் அனைத்து வைத்தியர்களுக்கும் குறிப்பிடத்தக்க சம்பள உயர்வை அமுல்படுத்தியுள்ளது. இதன்படி இவ்வாண்டு வரவு செலவு திட்டத்தில் வைத்தியர்களுக்கு அடிப்படை சம்பளம், விடுமுறை கொடுப்பனவுகள், கூடுதல் நேர கொடுப்பனவுகள் மற்றும் வரிச்சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டினார். சுகாதார அமைச்சின் வரவு செலவு திட்டம் எதிர்வரும் 6ஆம் தேதி விவாதிக்கப்படும் நேரத்தில் இதுபோன்ற நியாயமற்ற தொழிற்சங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படக்கூடாது எனவும் அமைச்சர் கோரிக்கை விடுத்தார். கொழும்பின் புறநகர் பகுதியான வத்தலே ஹெந்தல பகுதியில் உள்ள வீடொன்றில் மர்மமான முறையில் உயிரிழந்தவர் தொடர்பான பல தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. கடந்த 27ஆம் தேதி வீடொன்றில் இருந்து துர்நாற்றம் வீசுவதாகவும் வீட்டின் உரிமையாளரை பல நாட்களாக காணவில்லை எனவும் வத்தலை போலீசாருக்கு தொலைபேசி மூலம் நபரொருவர் தகவல் வழங்கியிருந்தார். முறைப்பாட்டின் பேரில் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டதுடன் வத்தலை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, குற்றப்பிரிவு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் போலீஸ் அதிகாரிகள் வீட்டை நேரில் சென்று ஆய்வு செய்தனர். இதன்போது வீட்டின் உரிமையாளர் சில நாட்களுக்கு முன்னரே உயிரிழந்திருந்தமை கண்டறியப்பட்டது. உயிரிழந்தவர் 56 வயதான சாம்லி ஹெர்மன் ஹோம்ஸ் தொழிலதிபர் எனவும் தெரிய வந்தது. உயிரிழந்தவர் திருமணமானவர் எனவும் 3 பிள்ளைகளின் தந்தை எனவும் மனைவியிடமிருந்து பிரிந்து வீட்டில் தனியாக வசித்து வந்தமையும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டது. இந்நபரின் பிரேத பரிசோதனை 1ஆம் தேதி ராகம மருத்துவமனையினால் வத்தலை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு அனுப்பப்பட்டது. கழுத்தில் வெட்டப்பட்டு மரணம் ஏற்பட்டிருந்தமை கண்டறியப்பட்டது. குறித்த நபர் கடந்த 19ஆம் தேதி உயிரிழந்தார் என்பதும் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்படும் வரை 27ஆம் தேதி வரை அவரது உடல் வீட்டிலேயே இருந்தமையும் உறுதிப்படுத்தப்பட்டது. மரணம் தொடர்பில் CCTV காட்சிகளை ஆய்வு செய்ய முயற்சித்த போது அவை ஏற்கனவே அகற்றப்பட்டிருந்தது. இவ்வீட்டை உள்ளடக்கிய மற்றுமொரு வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த CCTV காட்சிகள் மூலம் 19ஆம் தேதி வீட்டிற்கு சென்ற முச்சக்கர வண்டி தொடர்பான தகவலை வத்தலை போலீசார் கண்டுபிடித்தனர். இது மரணத்திற்கு காரணமாக இருக்கலாம் எனவும் சந்தேகம் வெளியிடப்பட்டது.
முச்சக்கர வண்டி அடையாளம் காணப்பட்ட அதன் உரிமையாளரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டது. எனினும் லஹிரு என்ற நபரின் ஆலோசனையின் பேரில் தான் அன்றைய தினம் இறந்தவரின் வீட்டிற்கு சென்றதாக முச்சக்கர வண்டி உரிமையாளர் தெரிவித்துள்ளார். அவரது அறிக்கையின்படி அடுத்த சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்ட லஹிருவை கைது செய்ய வத்தளை போலீசார் நடவடிக்கை எடுத்தனர். எனினும் அதற்குள் அந்நபர் வீட்டை விட்டு தப்பிச் சென்றிருந்தார். சந்தேக நபரான லஹிருவை கண்டுபிடிக்க விரிவான விசாரணைகள் நடத்தப்பட்டதுடன் நேற்று மாலை 5 மணியளவில் வத்தளை பகுதியில் வைத்து லஹிரு என்பவர் கைது செய்யப்பட்டார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் தங்க நகைகளை கொள்ளையடிக்கும் நோக்கத்துடன் இந்த கொலையை தானே செய்ததாக ஒப்புக்கொண்டுள்ளார். சந்தேக நபர் வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த CCTV மற்றும் கருவிகளையும் கையடக்க தொலைபேசியையும் காட்டுப்பகுதியில் எறிந்ததாகவும் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். சந்தேக நபரின் வாக்குமூலங்களின் அடிப்படையில் அவை போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளதுடன் 22 வயதான சந்தேக நபர் வத்தளை பகுதியில் வசிக்கும் திருமணமானவர் எனவும் அவருக்கும் இறந்தவருக்கும் சிறிது காலமாக ஒரு தொடர்பு இருந்து வந்தமையும் கண்டறியப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உக்ரைனுக்கு வழங்கிய இராணுவ உதவிகளை உடன் அமலாகும் வகையில் நிறுத்தியதாக வெள்ளை மாளிகை அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் இந்நடவடிக்கை அமெரிக்கா, உக்ரைன் மற்றும் அதன் ஐரோப்பிய நட்பு நாடுகளுக்கிடையே பதட்டங்களை அதிகரிக்கும் என வல்லுநர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அமைதியில் கவனம் செலுத்துவதில் ஜனாதிபதி தெளிவாக இருக்கின்றார் எனவும் அந்த இலக்கை அடைய எங்கள் நட்பு நாடுகளும் உறுதி பூண்டிருக்க வேண்டும் எனவும் வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் அறிவித்துள்ளார். எங்கள் உதவி ஒரு தீர்வுக்கு பங்களிப்பதை உறுதி செய்வதற்காக நாங்கள் அதை இடைநிறுத்தி மறுபரிசீலனை செய்கின்றோம் எனவும் வெள்ளை மாளிகை அதிகாரி தெரிவித்துள்ளார். உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி வெள்ளை மாளிகையில் ட்ரம்புடன் சொற்போரில் ஈடுபட்ட சில நாட்களுக்கு பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இது ரஷ்யா மற்றும் உக்ரைன் போரில் கொள்கை மற்றும் கூட்டணிகளில் மாற்றத்தை காட்டியுள்ளதாகவும் அரசியல் ஆய்வாளர்கள் கருத்துரைத்துள்ளனர். டொனால்டு ட்ரம்ப் மற்றும் செலன்ஸ்கிக்கு இடையிலான சந்திப்பு சர்வதேச ஊடகங்கள் முன் நடைபெற்றதுடன் ஒரு வார்த்தை பரிமாற்றத்தில் இரு தலைவர்களும் மோதிக்கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. எவ்வாறாயினும் உக்ரைன் ரஷ்யா இடையே 3 ஆண்டுகளுக்கு மேலாக நீடிக்கும் போரை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என்பதில் அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. பாப்பரசர் பிரான்சிஸ் 2 புதிய கடுமையான சுவாச கோளாறுகளால் பாதிக்கப்பட்டுள்ளதாக வத்திக்கான் அறிவித்துள்ளது. இது நிமோனியாவை எதிர்த்து போரிடும் அவரின் உடல்நிலையில் ஏற்பட்ட மற்றுமொரு பின்னடைவு எனவும் வத்திக்கான் குறிப்பிட்டுள்ளது. 2 மூச்சுக்குழாய் பரிசோதனைகளின் போது மருத்துவர்கள் அவரது நுரையீரலில் இருந்து பெருமளவிலான சளியை பிரித்தெடுத்தனர். ஆய்வக சோதனைகள் எந்தவொரு புதிய பாக்டீரியாவையும் குறிக்கவில்லை என்பதால் சளி அவரது உடலின் அசல் நிமோனியா தொற்றுக்கான எதிர்வினை எனவும் புதிய தொற்று அல்ல எனவும் வத்திக்கான் அறிவித்துள்ளது. 88 வயதான பாப்பரசர் 2 வாரங்களுக்கு மேலாக கடும் சுகவீனத்தை எதிர்கொண்டுள்ளார். திருமணம் முடித்து 2வது நாளில் குழந்தை பெற்றுக்கொண்ட மணமகள் தொடர்பிலான தகவல்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளன. இந்நிலையில் மணமகள் கர்ப்பமாக இருப்பதை மறைத்து தமது மகனுக்கு திருமணம் செய்துவிட்டதாக மணமகனின் பெற்றோர் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். எவ்வாறாயினும் குறித்த பெண்ணை தமது மணமகளாக ஏற்க முடியாது எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். திருமணம் முடித்து மறுநாள் மாலை குறித்த பெண் வீட்டு வேலைகளை செய்திருந்த போது அவருக்கு திடீரென வயிற்று வலி ஏற்பட்டது. இதனால் பதற்றமடைந்த குடும்பத்தினர் அப்பெண்ணை அருகே உள்ள வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்றனர். தொடர்ந்தும் அவரது உடல்நிலை மோசமாக இருப்பதால் உடனடியாக சத்திர சிகிச்சை செய்ய வேண்டும் என வைத்தியர்கள் கூறியதன் அடிப்படையில் பெண்ணுக்கு நடந்த அறுவை சிகிச்சையில் அப்பெண் பெண் குழந்தையை பிரசவித்தார். எவ்வாறாயினும் குறித்த தம்பதியினருக்கு கடந்த ஆண்டு மே மாதம் திருமணம் நிச்சயிக்கப்பட்டதாகவும் அதன் பின்னர் இருவரும் அவ்வப்போது சந்தித்து வந்ததன் காரணமாக தமது மகள் கர்ப்பமடைந்திருப்பதாகவும் மணமகளின் தந்தை தெரிவித்துள்ளார். இதனை மாப்பிள்ளை திட்டவட்டமாக மறுத்துள்ள நிலையில் மணமகளை மீண்டும் தனது மனைவியாக ஏற்றுக்கொள்ள முடியாது என குறிப்பிட்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் போலீசில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.